என் கவிதையை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக்கழகம். அரசியலில் ஆதாயம் தேடுபவர் பலர், ஆதாயமே வேண்டாம் என வருபவர் சிலர். கோடிகளை ஒதுக்கி வந்த கோமகன், தமிழகமே எதிர்பார்க்கும் தலைமகன். தற்கால சாட்சி இந்த தளபதி, தமிழக அரசியலை செதுக்க வந்த சதபதி. நடிகன் என்ற அளவையும் தாண்டி மாநாட்டில் குலுங்கியது விக்கிரவாண்டி. எங்கு நோக்கினும் மனித வெள்ளம், மாற்றம் எதிர்பார்க்கும் புனித உள்ளம். விளை நிலத்திற்கே மாற்றுப்பெயர் வேண்டும், மா நிலத்திற்கும் பொருந்தும் இது யாண்டும். நடிகனுக்கென்ன தெரியும் என இகழ்ந்தார்கள் எம்ஜிஆரை. யாரும் அரசாள இயலவில்லை அவர் இருந்தவரை. நடிகன்தானே என வேண்டாம் அலட்சியம், நாளை முதல்வராவதே தவெக லட்சியம். காலம் சொல்லும் பதில் வெகு நிச்சயம். அரியணை என்ன அவன் அப்பன் வீட்டு சொத்தா? ஆட்சி மாற்றம் கொண்டு வருவோம் வெகு கெத்தா. கொடியில் வாகை கொண்டவரே, பெயரில் வெற்றி உள்ளவரே. வாருங்கள் நாம் யாரென்று உணர வைப்போம், தமிழகத்தையே புதிதாய் புனரமைப்போம். தொடரட்டும் யானையின் பிளிரல், அடங்கட்டும் எதிரிகளின் அலறல். வாரிசு அரசியலை முடித்து வைப்போம், புதிய தமிழகம் காண அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.